பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நல்லா இருக்கிற ஒரு மோட்டார், அதாவது குட் ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மோட்டார் வந்து வேலை செய்யலை அப்படின்னா, இந்த மோட்டார் எதனால வேலை செய்யலை அப்படின்னு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மோட்டரில் வந்து பல வோல்ட்டில் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது 3 வோல்ட், 2 வோல்ட்டு, 5 வோல்ட்டு, 4 வோல்ட்டு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி 24 வோல்ட் வச்சு டிசி வோல்ட்டில் வேலை செய்யக்கூடிய மோட்டர்கள் இருக்குது. ஒரு வயரை நாம் ஒட்டி கொள்ளலாம். பாருங்கள், இப்போ டிசி வோல்ட்டில் ப்ளஸ் வயர் கொடுத்தாச்சு, இப்போ மைனஸ் வயர் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு அடங்கிருச்சு. பாருங்கள், சுத்தலை வடியாக பாருங்கள். ப்ளஸ் வயர் இங்கே கொடுத்துருக்குறோம், இங்கே மைனஸ் வயர் கொடுக்குறோம். பாருங்கள், சுத்தலை. இப்போ இதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்மளுக்கு கரண்ட் வந்து வெளியேறதே தெரியுது. பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், பாருங்கள், இங்கே வந்து அடிக்குது கரண்ட், இந்த இடத்துல அடிக்குது, அதாவது ரிட்டர்ன் பண்ணுது. வடியாக பாருங்கள், சுற்றிட்டு நிற்கிது. பாருங்கள், வயர் கனெக்ஷன் கொடுக்குறேன், சுற்றிட்டு நிற்கிது. இப்போ இந்த மாதிரி சுற்றிட்டு நிற்கிறது காரணம்னு கேட்டால், இங்கேருந்து ஒரு எதிர் விசையில் வந்து இங்கேருந்து ஒரு கரண்ட் உருவாகிறனால நம்மளுக்கு இந்த கரண்ட் இங்கேருந்து வருது, அதனால வந்து அடங்கி நிற்கிது. பாருங்க, இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னா, இந்த டயோடை போட்டுட்டு பார்ப்போம். ப்ளஸில் வந்து ஒரு டயோடை வந்து கொடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ வயரை நான் எடுத்துட்டேன். பாருங்க, இதில் 53 53 92ல் ஒரு டயோடு எடுத்து ப்ளஸில் கொடுக்குறோம். பாருங்க, ப்ளஸில் இந்த டயோடை கொடுத்தாச்சு. இப்போ வயர் கனெக்ஷன் கொடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ மோட்டார் வந்து எப்படி வேலை செய்ய போகணும்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, டயோடு போட்டு வயர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து மைனஸ் வயரை கொடுத்து பார்ப்போம். இப்போ வந்து மோட்டார் வேலை செய்யான்றதை செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம வேகத்தில் ஸ்பீடாக வேலை செய்யுது. பார்த்தீங்கன்னா இப்போ வேலை செய்யுது. இப்போ இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம வந்து ஒரு மோட்டார் மூலமாக ஒரு பெல்ட் போட்டு இதை வந்து நல்லா வேகமாக சுத்த விட்டுட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த கரண்ட் இதுலேருந்து இந்த மோட்டர்லேருந்து ஒரு வோல்டேஜ் வரும். அதனால வந்து இப்போ நாம இந்த டயோடை போடாமல் கொடுத்தோம்னா இங்கே வந்து ஒரு எதிர்ப்பு விசை இருக்குது. அதாவது இங்கேருந்து மின்சாரம் வெளியே அவுட்டில் வரக்கூடிய ஒரு தன்மை இந்த மோட்டர் இருக்கிறபடியாக நாம வந்து டயோடு போடாமல் கொடுத்தா இந்த மாதிரி மோட்டர் வந்து சுழறாது. பார்த்தீங்கன்னா இப்போ சட்டப்படி வேலை செய்யுது. இந்த மாதிரி தான் நண்பர்களே, இந்த மாடலில் இருக்கிற மோட்டர் வந்து உங்களுக்கு வேலை செய்யலை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் சில வேலை நினைக்கலாம், இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயமா நினைக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அதாவது சில நேரங்களில் சிறுவர்கள் வந்து இந்த மாதிரி மோட்டர் எடுத்து வந்து சில ஆக்கங்கள் எல்லாம் செய்வாங்க. அதுக்கு வந்து அப்படி சுத்தாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த மாடலில் இருக்கிற மோட்டருக்கு இந்த மாதிரி ஒரு டயோடு வந்து போட்டு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் சுத்தும், இல்லைன்னா சுழறாது. நீங்கள் கொடுக்குற கரண்ட் வந்து உள்ளுக்கு வந்து லோடாகி இது வந்து அப்படியே அடங்கி நிற்கும், சுழறாது. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்துது. நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.